இந்தியா திருச்சி ஏர்போர்ட் சைட்லேருந்து நான் மகிழ்ச்சியோடு என்ன தெரிவிக்க விரும்புகிறேன்னா, நாளைக்கு பதினொன்று ஆறு இருபத்தி நாலு காலை ஆறு மணிலேருந்து நம்மளோட புதிய terminal building, integrated terminal building செயல்பாட்டுக்கு வருகிறது. அஹ், நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நாளை காலையில் ஆறு மணிலேருந்து ஒவ்வொரு விமானம் லேண்டிங், டேக் ஆஃப் எல்லாமே அந்த பேசஞ்சர் வர எல்லாருமே புதிய டெர்மினல் பில்டிங் வழியாக தான் பேசஞ்சரை நாங்கள் வர வ- வர வைப்போம். ஆம், நாளை காலையில் ஆறு நாற்பதுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்மளோட ஃப்ளைட் இங்கே வருது, இண்டிகோ விமான நிலைய விமானம். அதுதான் முதல் விமானம் அரைவ் ஆகுது, வருகிறது. அதுக்கப்புறம் டிபார்ச்சர் போகிற ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு நாற்பதுக்கு இண்டிகோ விமானம் பெங்களூருக்கு போகுது. ஸோ இதுதான் அரைவல் சிங்கப்பூர், டிபார்ச்சர் வந்துட்டு பெங்களூர். ஆஹ் இது நம்மளோட இந்த இந்த டெர்மினல் பில்டிங்கை பற்றி நான் சொ- என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எழுபத்தஞ்சாயிரம் சதுர மீட்டர் சுற்று அளவில் நாங்கள் கட்டியிருக்கோம். ஒவ்வொரு ஒரு கெப்பாசிட்டி, ஏர்போர்ட் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம். அதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் சதுர அடியில் க சதுர மீட்டரில் கட்டினதுனால நாலு புள்ளி நாலு அஞ்சு மில்லியன் பேசஞ்சர் பர் ஆனம் அப்படின்னா நாற்பத்தி நாலு லட்சத்து ஐம்பதாயிரம் பேசஞ்சரை ஒரு வருடத்திற்கு நாங்கள் உபயோகிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பீக் அவர் பேசஞ்சர்னு சொல்லுவோம். ஒரு மணி நேரத்துக்கு மூவாயிரத்தி நானூற்றி எண்பது பேசஞ்சர் இந்த இந்த டெர்மினல் பில்டிங்கில் ஃபெசிலிட்டேட் செய்வோம். ஆஹ் அதுக்கப்புறம் ஏரோபிரிட்ஜ் இருக்குது. எல்லா பேசஞ்சரோட ஃபெசிலிட்டேஷன் என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணுமோ அது எல்லாமும் நாங்கள் செய்து வச்சுருக்கோம் இந்த புது டெர்மினல் பில்டிங்கில். உங்களுக்கு ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க.
சார், இப்போ ஜெட்டாக்கு ஃப்ளைட்டு புதுசாக புறப்படுகிறது.
ஆ இல்லை, ஜெட்டா கேளுங்க.
அதை பற்றி.
அஹ் இப்போ இப்போது இது வரைக்கும் ஆஹ் நான் என்ன சொல்கிறது, இப்போ சம்மர் ஷெட்யூல் போயிட்டுருக்கு. வின்டர் ஷெட்யூல் அக்டோபர்லேருந்து தொடங்கும். ஸோ அது நான் அதிகாரப்பூர்வமாக அஃபிஷியலாக ஷெட்யூல் கிடைச்சோடனே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஈவன் பேங்காக் கூட ஏர் ஏஷியா ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கிறது. எல்லா ஒவ்வொரு இது அஹ், எனக்கு அஃபிஷியலாக எனக்கு ஸ்லாட் அப்ரூவல் கிடைச்சோன்னே உங்களுக்கு நான் வந்து அதை பங்கிடுறேன் பங்கிடுறேன் சரிங்களா?
ஆல்ரெடி ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி நம்ம இனாகிரேட் பண்ணாங்க, பிரைம் மினிஸ்டர் இனாகிரேட் பண்ணாங்க. அந்த இனாகிரேட் பண்ணும்போது அஹ், நமக்கு வந்து ninety two percent job complete பண்ணியிருக்கோம்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம் நம்ம அத்தாரிட்டிலேருந்து. பட் இந்த மீதி உள்ள எயிட் பர்சன்ட் கம்ப்ளீஷனுக்கு நியர்லி எயிட் மந்த்ஸ் ஆயிருக்கு. இது எதனால சார்? அஹ், ஏன்னா இவ்வளோ ரொம்ப நாள் டிலே ஆனது மாதிரி இருக்குது. இதோட காரணம் என்ன?
இல்லைங்க, இது அஹ், இது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிலேன்னு சொல்லுவேன் நான். அது இவ்வளோ பெரிய டெர்மினல் பில்டிங் கட்டியிருக்கோம் ஏதாவது. ஸோ இப்போ இப்போ நாங்கள் நாளை காலையில் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவோங்க. அதான் நான் சொல்லுவேன்.
சார்.
அதாவது நாளைக்கு காலையில் ஆறு மணிலிருந்து அந்த டெர்மினல் பில்டிங் எல்லா வகையிலும் பயணிகளுக்கு பயன்பாட்டுக்கு வரும். அதை நான் சொல்கிறேன்.
ஸ்டாஃப் எல்லாமே
எல்லாமே எல்லா வகையிலையும் எல்லா வகையிலையும் இந்த இந்த நம்ம டெர்மினல் பில்டிங் பயன்பாட்டுக்கு வந்துடும்.
சிஐஎஸ்எஃப், கஸ்டம்ஸ், இமிக்ரேஷன்
So hundred percent completion of ஒர்க்குன்னு எடுத்துக்கலாம்.
எந்த ஒரு எஸ் எஸ் கண்டிப்பாங்க. ஆமாம்,
இப்போ நம்ம இந்த பழைய டெர்மினல் இப்போ ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அதை என்ன மாற்ற போகிறீங்க, அதோட பர்பஸ் என்ன சார்?
அது இது பழைய டெர்மினல் பில்டிங் வந்துட்டு எங்கள் கார்ப்பரேட் ஹெட் குவார்ட்டர், அது ஹெட் குவார்ட்டர் ஏஐயோட ஹெட் குவார்ட்டர் வந்துட்டு டெல்லி. இதுக்கு வந்து ஒரு கன்சல்டன்சி அவார்டு பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ஹெட் குவார்ட்டர் பார்ப்பாங்க.
இப்போ புது டெர்மினல் பில்டிங்கில் விஐபி லான்ச் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ இந்த மாதிரி புது டெர்மினல் பில்டிங் எதை கேளுங்க, எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன்.
விஐபி லான்ச் இல்லை.
விஐபி லாஞ்ச் இருக்குங்க. விஐபி லாஞ்ச் கீழே இன்னும் இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அந்த டெர்மினல் பில்டிங் உள்ளே போகும்போது லெஃப்ட் சைட்லேயே ஒவ்வொரு விஐபியும் டெர்மினல் பில்டிங் உள்ளே வர வேண்டிய பேசஞ்ச் பயணிகளோட என்ட்ரி வாயில் போகணும்னு அவசியம் இல்லை. இவங்க தனியே ஒரு பாதை இருக்குது, தனியாக போயிட்டு ப விஐபி லாஞ்ச், அது அந்த ஒரு விஐபி லாஞ்சிலேயே அரைவலுக்கு இருக்குது, டிபார்ச்சர் விஐபிஸ்க்கும் தனித்தனியாக வச்சுருக்கோம் ரெண்டு பகுதியில். ஸோ இருக்குங்க, விஐபி லாஞ்ச் இருக்குது.
எவ்வளோ இமிக்ரேஷன் கவுண்டர்ஸ் வந்து
பார்வையாளர்கள்லாம் இது பண்ணுறது.
ஆ இமிக்ரேஷன் கவுண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு கவுண்டர்ஸ் எமிக்ரேஷன் சொல்லுவோம் டிபார்ச்சருக்கும், அறுபது கவுண்டர்ஸ் அரை அரைவல் இன்டர்நேஷ்னல் அரைவலுக்கும் உண்டுங்க. ஸோ
எல்லாத்துலேயுமே ஸ்டாஃப் இருப்பாங்க.
ரிக்வயர்ட் ஸ்டாஃப் எல்லாம்
இல்லை, அது ஸ்டாஃப் இமிக்ரேஷன். நான் என்ன என்ன பாருங்க, உங்களுக்கு தெரியும் இமிக்ரேஷன் வந்து இமிக்ரே பியூரோ ஆஃப் இமிக்ரேஷன் தான் செய்கிறாங்க.
இல்லை சார், எக்ஸிஸ்டிங்லேயே வந்து கஸ்டம்ஸ் எல்லாமே
ஸோ இப்போ நாங்கள் வந்து இப்போ இருக்கிறது எட்டு ஒம்பது கவுண்டர்ஸ் தான் இருக்குது. இப்போ நாங்கள் ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி சைட்லேருந்து எல்லா எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் வச்சுருக்கோங்க. இப்போ திடீர்னு ஒரு புது விமானம் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து கவுண்டர் இல்லையே, அந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு தான் எல்லா கவுண்டர்ஸும் நாங்கள் இப்போயே பா செய்துட்டோம். ஸோ ஃப்ளைட்டுக்கு தகுந்த மாதிரி
இன்ஃப்ரா இருக்கு இன்ஃப்ரா இருக்குது சார். எம்ப்ளாயீஸ் ஏ ஸ்டாஃப்
ரிக்வயர்ட்
அது
இருப்பாங்க.
ரிக்வயர்ட் ஸ்டாஃப்.
இமிக்ரேஷன் பாருங்கள். இப்போ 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 இருக்கிற ஃப்ளைட்டுக்கு இமிக்ரேஷன் இது போதும். ஸோ அவங்க இப்போ இப்போ ஃப்ளைட் அதிகமாக அதிகமாக இமிக்ரேஷன் நாங்கள் நாங்களும் சொல்லுவோம், இமிக்ரேஷன் அவங்க பியூரோ ஆஃப் இமிக்ரேஷன் அவங்க வந்து அதை அதிகப்படுத்துவாங்க. ஸோ அந்த வகையில் எந்த ஒரு குறையும் இருக்காது. அதுக்கு நாங்கள்
ஃபார்ட்டி ஃபோருமே எவ்வளோ ஒர்க் ஆகும்னு சொல்லலாம். இப்போ எக்ஸிஸ்டிங் ஃபோர்.
ஒரு எட்டு ஒன்பது பத்து பத்து இருபது ஒரு சீஃப் இமிக்ரேஷன் ஆஃபீஸர் இருபது கவுண்ட் வரைக்கும் வைங்க சார் அப்படின்னாரு. இந்த நாங்கள் இந்த க்யூ க்யூ மேனேஜர் போடுறோம். ஸோ அதுக்கு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி சைட்லேருந்து நாங்கள் இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செஞ்சுருக்கோம் இந்த புது டெர்மினல். இன்னும் கேட்டால் ஈவன் நம்ம செக்இன் கவுண்டர், நீங்கள் பேசஞ்சர் உள்ளே போன உடனே முதல்ல பேசஞ்சர் அவங்க எங்கே போவாங்கன்னா செக்இன் கவுண்டரில் போவாங்க. நாங்கள் வந்து இப்போ இருக்கிற செக்இன் கவுண்டர், நம்ம இப்போ இப்போ இருக்கிற டெர்மினல் பில்டிங்கில் பதினாறு செக்இன் கவுண்டர் மட்டும் தான் இருக்குது. ஆனால் நம்ம புது டெர்மினல் பில்டிங்கில் இருபத்தாறு டொமஸ்டிக்கில் மட்டும் போட்டிருக்கோம், முப்பத்தி நாலு இன்டர்நேஷ்னல் மட்டும் போட்டிருக்கோம். ஸோ அப்படின்னா ரெண்டும் சேர்த்து அறுபது counters, check in counters. So எந்த வித எந்த எ- எந்த சூழ்நிலையும் பேசஞ்சர் நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. இது இல்லாமல் செல்ஃப் செக்இன் கவுண்டர்ஸ், கஸ்ன்னு சொல்லுவோம், காமன் யூசர் செல்ஃப் செக் அப்படின்ட்டு செல்ஃப் செக்இன் கவுண்டர்ஸ். அது பேசஞ்சர் அவங்ககிட்ட check in check in baggage இல்லைன்னு வச்சுக்கலாம், அவங்க நேராக போயிட்டு அந்த செல்ஃப் செக்இன் கவுண்டரில் போயிட்டு போர்டிங் கார்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுவும் நாங்கள் பன்னெண்டு போடுறோம், புரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறம் அவங்க போன உடனே செக்யூரிட்டி செக் இருக்கும். செக்யூரிட்டி செக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே ரெண்டு எக்ஸ்ரே பேக்கேஜ் தான் இருக்குது இன்டர்நேஷ்னல், டொமஸ்டிக்கில் ஒன்று. ஆனால் இப்போது இன்டர்நேஷ்னல் மட்டும் நாங்கள் பதினஞ்சு எக்ஸ்ரே பேக்கேஜ் போட்டு நாலு டொமஸ்டிக்கில் போடுறோம். உங்களுக்கு தெரியும், நம்ம திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வந்து இன்டர்நேஷ்னல் பேசஞ்சர் நிறைய உண்டு. ஸோ அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பதினஞ்சு. ஸோ அப்படின்னா இப்போ பேசஞ்சர் வந்து வருவாங்க, அவங்க வந்து செக்யூரிட்டி எப்பவுமே இப்போ ஒரு ஏர்போர்ட்னா செக்யூரிட்டி செக்லேயும் கூட்டம் பார்க்கலாம் நீங்கள். ஸோ அந்த கூட்டம் வந்து கன்ஜெஷன் சொல்லுவோம் ஆங்கிலத்தில். ஸோ அந்த அந்த பிரச்சனையே நம்ம திருச்சி விமான நிலையத்தில் இருக்காது. அதுக்கப்புறம் அங்கேருந்து போனவுடனே செக்யூரிட்டி ஹோல்டு போனவுடனே பத்து ஏரோ பிரிட்ஜ், இப்போ அஞ்சு ஏரோ பிரிட்ஜ் நாங்கள் இப்போ போட்டுட்டோம். அது ஆப்ரேஷன் ஆகிடும். இன்னும் ஒரு அஞ்சு, இன்னும் ஒரு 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 சில மாதங்களில் அந்த மற்ற அஞ்சு ஏரோ பிரிட்ஜும் வந்துடும். ஃபுல்லு பத்தும் சரியாயிடும்.
சார், இவ்வளோ ஆயிரத்தி நூறு கோடியில் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் ஆல்மோஸ்ட்.
ஆயிரத்தி நூற்றி பன்னெண்டு கோடி.
பன்னெண்டு கோடியில் பண்ணி.
இன்டர்நேஷ்னல் பேசஞ்சர் பதிமூணு பதிமூன்றரை லட்சங்க. அது நம்ம சென்னைக்கு அப்புறம் நம்ம திருச்சி தாங்க அதிகபட்ச இன்டர்நேஷ்னல் பேசஞ்சர் ஹேண்டில் பண்ணுது. இதெல்லாம் பெருமை கூடிய பெருமை தகுந்த.
கண்டிப்பாக.